வணக்கம் நண்பர்களே. ஒரு அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். ஒரு ஏப்ரல் மாதம், சரியான வெயில். பொதுவாகவே கடந்த 5 வருடங்களாகவே வெயில் ரொம்ப உக்கிரமாக இருக்குது. முதல்ல மாதிரி தாங்க முடியல. இந்த வெயில் காலமும் ஒரு 2-3 மாதம் இப்போ இருக்கிறது இல்லை, 5-6 மாதம் ரொம்ப அதிகமாக இருக்குது. காரில் கூட ஏசி போட்டு போக முடியாத அளவுக்கு இருக்குது. வீட்டில் ஏசி போட்டாலும் கூட அதை தாங்க முடியாத அளவுக்கு வெப்பமாக இருக்குது. நிறைய பேர் உலகம் வெப்பமயமாதல்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் 1.5 டிகிரி, அதாவது 1900லேருந்து 1.5 டிகிரி ஏறி இருக்குங்கிறாங்க, உஷ்ணம் ஏறி இருக்குங்கிறாங்க. ஸோ இந்த நூற்றாண்டில் 1.5 டிகிரி வெப்பம் ஏறி இருக்குதுங்கிறாங்க. உலகம் எல்லா விஞ்ஞானிகள் எல்லாருமே சொல்கிறாங்க, வெப்பமயமாதல் அதிகமாக இருக்குது, இதனால் பனிக்கட்டிகள் உருகலாம், கடல் மட்டம் உயரலாம், உலகம் அழியறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அப்படின்னு பயமுறுத்துகிறாங்க. நம்ம விஞ்ஞானிகளும் அடுத்த கிரகங்களுக்கு போக முடியுமா, சந்திரனுக்கு போக முடியுமா, செவ்வாய்க்கு போக முடியுமா, வேறு கிரகங்கள் போக முடியுமா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியாவும் சந்திரனுக்கு போய் பார்த்துட்ருக்கு, செவ்வாய் போய் பார்த்துட்ருக்கு. ஸோ மனிதர்கள் எல்லா கிரகத்தையும் இதை விட்டுட்டு போயிடலாங்கிற அளவுக்கு இப்போ ட்ரை பண்ணுறாங்க, முயற்சி பண்ணுறாங்க. இப்படியே போனால் என்ன ஆகிறது, இந்த வெப்பத்தை தாங்க முடியாமல் இருக்குது, ராத்திரி தூக்கம் வர முடியலையே அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோடு தான் படுக்க ஆரம்பித்தேன். திடீர்னு ஒரு மனிதர் தோன்றினார். வெட்டடி உயரம் இருக்கும், ரொம்ப தேஜஸாக ஒளிவட்டமாக இருந்தார். வெண் உடையில போட்டு பார்க்கவே ஒரு அம்சமாக, ஒரு தெய்வாம்சமாக இல்லை ஒருத்தர் இருந்தார். ஒன்றும் புரியல ஒரு நிமிஷம், யாரு சாமி நீங்கள் கேட்டேன். சிரித்து கொண்டே, தெரியுதா, அது சிரித்து கொண்டே திருவிழாவில் வர்ற மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருந்தார். இன்னுமா புரியலை அப்படின்னு கேட்டார். இறைவனா சாமி என்று கேட்டேன். புரிந்தால் சரிதான், சரி அது இருக்கட்டும், இன்னமும் புலம்பிக் கொண்டிருந்தாய், உலகம் வெப்பமாதல் வெப்பமாதல் சொல்லிட்டு இருக்கே, என்னப்பா கேட்டேன். ஆமாம் சாமி, எல்லாம் வெப்பமாகி ரொம்ப அதிகமாக வெப்பம் அதிகமாக இருக்குது, எங்களால் பழைய மாதிரி ஃப்ரீயாக இப்போ இருக்க முடியல, இதுக்கு தான் நாங்கள் மாற்று கிரகம் ஏதாவது கண்டுபிடிக்க முடியுமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் தான் தெய்வமாச்சே, அதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லக்கூடாதா? எத்தனையோ கிரகங்கள் இருக்குது, இந்த பூமி மாதிரி ஒரு கிரகம் இருந்ததுன்னா அதை காமிச்சிங்கன்னா நாங்கள் எல்லாம் அங்கே போய் செட்டில் ஆயிடுவோமே சாமி அப்படின்னார். சிரித்து கொண்டே புன்னகைத்தார். என்ன சாமி சிரிக்கிறீங்க, யாரும் வழி சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்டேன். சிரித்து கொண்டே, சரி உன் ஆசைப்படியே உனக்கு ஒரு நல்ல வழியை காமிக்கிறேன், நீ கையை பிடிச்சிக்கன்னு சொன்னார். கையை பிடிச்ச உடனே பறக்க ஆரம்பிச்சோம். பார்த்தா பூமிக்கு மேலே பறக்கிறோம். அவர் என்னை பார்த்து கொண்டு, என் கூட வருவதனால என்னுடைய மாற்றங்கள் உன்னை பாதிக்காது, கவலைப்படாதே என்றார். சிரித்து கொண்டே அவருடன் பறந்தேன். நேராக சந்திரன் கிரகத்துக்கு போய் காமிச்சார். இங்கே பார்த்தா எல்லாம் மலை, வேற ஒன்றுமே கிடையாது. என்ன சாமி இங்கே மனிதர்கள் இல்லையே, இதான் சந்திரனப்பா அப்படிங்கிறார். அடுத்தது இன்னொரு கிரகத்தை கூட்டு போனார். இது என்ன கிரகம் சாமின்னு கேட்டேன். செவ்வாய் கிரகம் அப்படின்றார். இங்கேயும் ஒன்றும் இல்லையே சாமி, இதை கொண்டு வந்து காமிக்கிறாங்க, என்ன சாமி இதுக்கு தானே கஷ்டப்படுறோம் நாங்கள் அப்படின்னு கேட்டேன். சரின்ட்டு அப்படியே ஒரு பல கிரகங்களுக்கு கூட்டு போய் காமிக்கிறார். காமிச்சா எங்கேயுமே நம்ம பூமி மாதிரி மரங்களோ செழுமையாக ஏதோ இல்லை. அழுத்திட்டு சாமி நான் இதெல்லாம் காமிக்கிறதுக்காக அவங்ககிட்ட கேட்டேன், சாமி எங்களை மாதிரி பூமி மாதிரி ஒரு நல்ல கிரகம் இருந்தால் அங்கே நாங்கள் வாழ்ந்துப்போம், அதுக்கு வழி காமிக்கிறதா நான் உங்கள்கிட்ட கேட்டுட்ருக்கேன் சாமி. என்ன சாமி? சரி அப்படியா, சரி உன் ஆசை நிறைவேறட்டும், ஒரு நல்ல கிரகத்தோட காமிக்கிறேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. பரவாயில்ல அப்பா, இந்த மனிதர்களுக்கே ஒரு பெரிய விடுதலை பெற்று தரப்போகிறோம், நம்ம தான் பரப்போகிறோம்ன்ட்டு சந்தோஷமாக அவரோட பறந்தார். பறந்து பார்த்தா ஒரு கிரகத்தில் இறக்குறார். அங்கே பார்த்தா ஆச்சரியமான ஆச்சரியம், அங்கேயும் இதே நம்மளை மாதிரி பூமி மாதிரி மரங்கள் செடி கொடிகள் எல்லாம் அவ்வளோ பசுமையாக இருக்குது. ரொம்ப சந்தோஷம். அப்பா மனிதனை வாழ்கிற மாதிரி இன்னொரு கிரகம் இருக்கிறது பெரிய ஆச்சரியமான விஷயம். இறைவா நன்றி, இந்த மாதிரி ஒரு கிரகத்துக்கு காமிச்சிட்டிங்கிற ரொம்ப ரொம்ப நன்றி. இது எங்கே இருக்குது கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்கும் சாமி கேட்டேன். சிரித்து கொண்டே முதல்ல செல்லமாக ஒரு தட்டு தட்டினார். என்ன சாமி சொல்கிறீங்கன்னு. பாரு நல்லா பாருப்பான்னு கேட்டார். என்ன சாமி நல்லா தான் பார்க்குறேன், எங்களை மாதிரி பூமி மாதிரி மரமாக இருக்குங்க. <laughs> தம்பி இது நீ வாழுகின்ற பூமி தான் பாக்கு, திருப்பி உன்னை பூமிக்கு தான் கூப்பிட்டு வந்திருக்கிறேன், இன்னமா புரியல உனக்கு அப்படின்னு. காட்டுக்குள்ளே இறக்குனதுனால ஒன்றுமே புரியல சாமி என்று கேட்டேன். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடத்துல தேடுறீங்கப்பா, இந்த பூமி மாதிரி எந்த கிரகமும் இல்லை. ஒன்று தெரியுமா, இந்த பூமி இலவசமாக கொடுத்துருக்கோம் உங்களுக்கு மக்களுக்கு. இதில் உள்ள இயற்கை வளங்கள், பஞ்சபூதங்கள், காற்றாகட்டும் நீராகட்டும் எல்லா உயிரினங்களும் உங்களுக்கு இலவசமாக கொடுத்துருக்கோம். இலவசமாக கொடுத்த அது கெடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டீங்களே இப்போ மனிதனம். உனக்கு தெரியுமா, மற்ற எந்த உயிரினமும் இந்த பூமியை கெடுக்கலப்பா. மனிதர்கள் ஆறறிவுல நீங்கள் தான் இந்த பூமியை கெடுத்துட்டு இருக்கீங்க. அதை புரிஞ்சிக்காம எவ்வளையோ இலவசமாக கொடுத்த பூமியை விட்டுட்டு கோடி கணக்கில் செலவழித்து வேறு கிரகத்தை போய் தேடுறீங்க. அதுக்கு அங்கே போனால் எவ்வளோ செலவாகும், அங்கே உயிர் வாழ முடியுமா அப்படிங்கிறத மறந்துட்டு இங்கே என்ன பண்ண முடியும், இந்த திருப்பி இயற்கையோடு எப்படி மாற்றிங்க வாழ முடியும்னு நினைக்கலையேப்பா, அதானப்பா வருத்தமாக இருக்குங்க. ஆமாம் சாமி, நீங்கள் சொல்கிறது உண்மைதான், அந்த அருமை எங்களுக்கு புரியல. அது உண்மைதான் சாமி, இலவசமாக கிடைக்கிற எதுவும் எங்களுக்கு அருமை உணர்றதில்லை மேடம், உணர்றதுதான் சாமி, உண்மைதான் அப்படின்னு கேட்டார். இப்பொழுதும் ஒன்று கெட்டு போகலை. இந்த மனிதர்கள் உணர்ந்து இந்த இலவசமாக கொடுத்த அத்தனை இயற்கை வளத்தையும் பத்திரமா பாதுகாத்து மீட்டெடுத்து இங்கே வாழ்கிறதுக்கு வழி பண்ணுங்க. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடத்துல தேடாதீங்க. இருக்கும் இடம் உங்களுக்கு சொர்க்கம்தான், அதை நீங்கள் பத்திரமாக பாதுகாக்கணும். ரொம்ப நன்றி சாமி. என்ன பண்ணணும் சாமி கேட்டேன். வழி சொல்லுங்க சாமி. ஒன்றும் இல்லைப்பா, இயற்கையை வளர்த்து மரங்களை நடுங்க, நிறைய மரங்களை நடுங்க. மரங்கள் தான் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் காம்பன்சேட் பண்ணக்கூடிய விஷயங்கள். மற்ற இயற்கையை மாசுபடுத்தாமல் பார்த்துங்க. ரெண்டு பண்ணுனாவே பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அதை உடனே முடிவெடுத்து பண்ணுங்க. நீங்களும் ரங்காடி காடுங்கிற பகுதியில் தலைவராக இருக்கிறது தெரிய வருது. முதல்ல நீ வாழக்கூடிய ரங்காடி கார்டன் பகுதியில் நிறைய மரங்களை நட்டு மாசுபடாமல் தூய்மையாக வச்சிருக்கிற முயற்சி பண்ணுங்க. ஒரு பகுதி மாறினால் ஒரு ஊரே மாறும், ஒரு ஊர் மாறினால் ஒரு நாடே மாறும்ப்பா. நாடு மாறினால் உலகம் மாறும். அந்த உலகத்தை மாற்றக்கூடிய வல்லமை உங்களிடம்தான் இருக்கிறது. அதை நீங்கள் பயன்படுத்தாமல் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்கப்பா. இதை உணர்ந்து கொண்டால் சரி என்றார். சாமி கண்ணை திறந்துட்டீங்க. இது வரைக்கும் நாங்கள் எங்கேயோ இருக்கும் இடத்தை விட்டுட்டு எங்கேயோ போகலான்னு நினச்சிக்கிட்டே உட்காந்துட்டு இருந்தோம். இருக்கும் இடத்தை சரி பண்ணுறதுக்கு இனிமேல் கண்டிப்பாக முயற்சி பண்ணுவோம் சாமி. எங்களுடைய கண்ணை திறந்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. எனவே நன்றி, உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும் என்று கேட்டுக்கொண்டேன். நன்றி அப்பா, வாழ்த்துக்கள். என் ஆசீர்வாதம் உண்டு, தொடர்ந்து சேவை செய், வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி விடைபெற்றார். கண்ணை விழிச்சு பார்த்தா தூக்கத்தில் பெட்டில் படுத்திருக்கேன். இப்போ இது கனவா இல்லை நினவா? கனவுனா இவ்வளோ நேரம் வரதுக்கு வாய்ப்பு இல்லையா? இவ்வளோ நேரமாக கனவு வரும்? ஒரு கதையை சினிமா மாதிரி ஒரு கதையை வந்திருக்கு கனவுல, ஆச்சரியமாக இருக்குதே அப்படின்னு நினச்சேன். சரி, கனவாக இருக்கட்டும், கற்பனையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு நல்ல செய்தி தானே. எனவே இந்த இலவசமாக இறைவன் இலவசமாக கொடுத்த இந்த பூமியை காப்பது நம் எல்லோருடைய கடமைகள். மரம் வளர்ப்போம், மனித குலத்தை காப்போம், இந்த பூமியை காப்போம். நன்றி நண்பர்களே, வணக்கம்.